ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் jack. Finally yesterday Viduthalai part 2 movie release ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆன டே ஒனில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 2023ல ரிலீஸ் ஆன விடுதலை பார்ட் 1 படத்தோட சில டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். விடுதலை பார்ட் 1 மூவி டே ஒனில் 4.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. 2023ல ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே டே ஒனில் அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 15 மூவிஸில் 4.5 க்ரோர் கலெக்ட் பண்ணி இந்த மூவி 13th பிளேஸை பிடிச்சிருந்தது. விடுதலை பார்ட் 1 படத்தோட ஓவரால் Box office collection வந்து 48 க்ரோர். இப்போ Viduthalai 2 படத்துக்கு வருவோம். Viduthalai 2 படம் அட்வான்ஸ் புக்கிங்கில் 3.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. தமிழகத்தில் மட்டும் 8 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா 9 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. 2024ல ஓப்பனிங் டேல அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 10 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸ் இருக்கிறது தி கோட் 104 க்ரோர், ரெண்டாவது வேட்டையன் 68 க்ரோர், மூணாவது இந்தியன் பார்ட் 2 55 க்ரோர், நாலாவது கங்குவா 40 க்ரோர், அஞ்சாவது அமரன் 35 க்ரோர், சிக்ஸ்த்து தங்கலான் 26.15 க்ரோர், ஏழாவது ராயன் 23.4 crore, eighth Captain Miller 16.2 crore, ninth Viduthalai part 2 9 crore, 10th Lal Salaam 8 crore. So 2024ல highest opening day collection லிஸ்ட்டில் நைன்த்து பொசிஷனை பிடிச்சிருக்கு. ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.